Hi hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சிறப்பு. அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பா. நேற்று மச்சனோட சேர்ந்து இந்த வீடியோ போடணும்னு சொல்லியிருந்தேனே, சவுதிக்காரங்கள்ட்ட சண்டை நடந்த வீடியோவை போடணும்னு சொல்லியிருந்தேன். அது மச்சனோட பண்ண முடியாமல் போயிடுச்சு. அதோட நான் அதை அதில் சொல்லவும் இல்லை, மன்னிச்சிடுங்க என்ன. சவுதிக்காரன் இப்போ அடித்ததை தான் இப்போ பார்க்க போகிறோம். நல்லா வெளுத்து எடுத்துட்டாங்க நம்மளை, சரியான அடி. எப்படின்னா, என் கஃபீலு ஜிஎம்சி காரு, அவர்கிட்ட பென்ஸு கிடையாது, அவர்கிட்ட ஜிஎம்சி புதுசாக இருந்துச்சு, என்கிட்ட இன்னோவா புதுசாக இருந்துச்சு. புதுசுனா புதுசுன்னு சொல்லிட முடியாது, ஒரு 2-1.5 வருஷம் ஓடி இருக்கும் அந்த வண்டி. என் மாமா ஓட்டிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் அந்த வண்டியை ஓட்டுறேன். அப்போ கஃபில்கிட்ட ஜிஎம்சி புதுசு ஒயிட்டு நான் இப்போ ஓட்டிக்கிட்டு இருந்தேனே, அது அவர் வச்சுருந்தாரு, நான் இது வச்சுருந்தேன். அப்போது வந்த புதுசு கஃபில் நல்ல கம்பெனியில் வேலை, சரியான சம்பளம், ரொட்டீனான வேலை, சூப்பர் வேலை, பயங்கரமாக இருந்தார். இருக்கும்போது ஊருக்கு எனக்கும் ஜலீல் நீனும் ஊருக்கு போகிறோம் போயிட்டு வந்துரு. ஏ நான் இப்போ தான் போயிட்டு வந்தேன், பரவாயில்ல நீ இந்த லீவுக்கு போ, நாங்கள் எல்லாம் வெளியில் போகிறோம் அப்படின்ட்டு டிக்கெட்டை போட்டுட்டாரு. டிக்கெட்டை போட்டேன். 2000 ரூபா 2400 ரூபா நான் ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸில் டிக்கெட்டு போட்டேன் நண்பா. கஃபீலு 10 நாளைக்கு முன்னாடியே மலேசியாவுக்கு வேலைக்கார பொண்ணு எல்லாரையும் சேர்த்து மொத்தமாக கொண்டு போய் இறக்கி விட்டு வந்துட்டேன். நான் 10 நாள் கழித்து நான் ஊருக்கு போகிறேன். அவங்க எல்லாம் போயிட்டாங்க, வண்டியை வச்சுக்க, எங்கே வேணுமோ போய்க்கோ, சுற்றிக்கோ, வண்டியை நம்ம பில்டிங்லேயே போட்டுட்டு நீ போயிடுன்ட்டார். ஐயோ எனக்கு ஆர்வம் தாங்கலை, இந்த மாதிரி ஒரு ரிலீஃபா, எல்லோரும் போயிட்டாங்க, காரை எடுத்துக்கிட்டு தூக்கமே வராது நண்பா. இன்னும் 10 நாள் எப்பண்டா ஓடும் எப்பண்டா ஓடுன்ட்டு. இப்படி காலகட்டங்கள் உருண்டு ஓடும் போது நான் என்ன பண்ணேன், மக்காவுக்கு என் மாமா இப்போ இருக்கிற என் சின்ன மாமா, நான் இப்போ போய் சாப்பிட்டேன்னு சொன்னேன்னே, அவர் மக்காவில் வேலை பார்த்தாரு. அவர் காலையிலேயே நம்ம ஈசுப்பு ரூமில் குத்துப்புன்னு ஒரு பாய், அவர் இப்போ மௌத்தா போயிட்டார். அந்த பாய் நானும் ஒன்றா போகிறோம், ஒரே டிக்கெட்டு போட்டோம் பிளான் பண்ணி. அப்போது அந்த போகும்போது மக்காவுக்கு இங்கேருந்து போவோம் அப்படின்னு சொல்லி போகிறேன். டெய்லி நாங்கள் எப்படின்னா காலையில் 6 மணிக்கு 6 மணிக்கு 7 மணிக்கு 8 மணிக்கெலாம் எந்திரிச்சிருவோம். தூக்கமே வரல. அப்படியே போய் அப்படியே சரஃபியா அது இதுன்னு சுற்றி ஏதாவது ஜாமான் வாங்குறது, அவருக்கும் ஜாமான் வாங்குறது, எனக்கு வாங்குறது, காலைல போய் சாப்பிட்றது, அப்படியே சுற்றுவோம், இங்கே போவோம் அங்கே போவோம்னு இப்படியே டைம் போயிட்டு இருந்துச்சுல. என்ன பண்ணிட்டோம், நாங்கள் நேராக மக்காவுக்கு போனோம். மக்காவுக்கு போயிட்டு என் மாமா ரூமில் உட்காந்து சாப்பிட்டு இப்படிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஜம் ஜம் தண்ணி 2 கேனு தருவாங்க. அந்த பெரிய தண்ணி 10 லிட்டர், இப்போ கூட 5 லிட்டர் ஆக்கிட்டாங்க. அப்போ 10 லிட்டர் தண்ணி கேனு 2 கொடுப்பாங்க. இக்காமா கொடுத்தோம்னா தண்ணி தருவாங்க. வாங்கி எனக்கு 2, அவருக்கு 2, என் மாமாவுக்கு 2, இன்னொரு ஒருத்தர் பேரில் 2 தண்ணி, எல்லா தண்ணியும் வாங்கி இன்னோவாவில் பின்னாடி போட்டு எடுத்துகிட்டு சாயந்தரம் நாங்கள் ஜித்தாக்கு போகிறோம் மாமா அப்படின்னு சொல்லி கிளம்புறோம். நம்ம சரஃபியாவில் அண்டர் கிரவுண்டு மாதிரி ஒரு பாலம் ஒன்று இறங்கும். இந்த ஜித்தாவில் இருக்கிற சர்க்கிளில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், சித்தின் ரோடும்பாங்க. சரஃபியா கீழே அண்டர் கிரவுண்டாக இப்படி இறங்கும். அந்த இதில் மக்காலேருந்து ஜித்தாவை நோக்கி நாங்கள் வரும்போது சட்டார் சட்டார் சட்டார்னு பிரேக் அடிச்சிட்டாங்க எல்லாரும் காரை. பிரேக் அடிக்கவும் நானும் அடித்து நிப்பாட்டிட்டேன். வண்டியை பார்த்தேன், இந்த மாதிரி பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லி நிப்பாட்டிட்டேன். நிப்பாட்டினோன்னே என்னாச்சுன்னா, பின்னாடி கொண்டு வந்து ஒருத்தன் வேகமாக வந்து மோதுறாங்க, மோத போகிறாங்க அப்படின்னுட்டா அழுத்தி தேய்ச்சிட்டே வந்து அடிச்சிட்டான் நண்பா. என் இனவை அப்படியே இது உள்ளே போயிடுச்சு. அந்த மூடு வந்து தெரியுமா கேட்டு, அது அப்படியே உள்ளே போயிடுச்சு நண்பா. அப்படியே உள்ளே போனவுடனே இறங்கி பார்த்தா தண்ணி காப்பாத்திருச்சு. கேனெல்லாம் ஃபுல்லாக அடுக்கி வச்சு கொண்டு வந்தோமா, அது உள்ளே விடாமல் ஒரு மாதிரி உள்ளே நசுங்கினதோடு நின்றுச்சு. அவன் சரியான ஸ்பீடு, அந்த தண்ணி இல்லைன்னா இன்னும் உள்ளே போயிருக்கும் அந்த டோரு. அந்த அளவுக்கு இடித்து ஏற்றிட்டான். இறங்கினோன்னா ரெண்டு பொம்பளைங்க நல்லா புர்கா போட்டுட்டு ஃபுல் கண்ணு தொண்டி தெரிகிற அளவுக்கு நிற்கிறாங்க. ஒரு சின்ன பையன் ஒருத்தன் வந்து இறங்குறான். சின்ன பையனா அந்த டயத்தில் அவனுக்கு ஒரு 25 வயசு 28 வயசு இருக்கும். சவுதிக்கார பையன் தான், ஒரிஜினல் சவுதி போல இருக்கு அவங்களாம். வந்து இறங்கினோன்னா வண்டி இடிச்சிருச்சு, என்ன இது, என்ன பண்ணுவோம், வா போலீஸை கூப்பிடலாமா அப்படி இப்படின்னு இறங்கி பேசணுன்னா சரி அப்படின்னா நண்பா. சரி பேசலான்டோன்னா போலீஸெல்லாம் கூப்பிடாவனா, எவ்வளோ வேணும் காசு சொல்லு நான் தந்துடுறேன்னா. தெரிலடா ஒரு 500 600 ஆகும் போலருக்கு, டோர் ஃபுல்லாக இது பண்ணி நசுக்கி எடுத்து போடுவான், அவன் சொன்னால் தான் தெரியும். சரி நான் பார்த்துக்கலாம் தரேன், இப்போதைக்கு என்கிட்ட காசு இல்லை, என் ஃபோன் நம்பரை எடுத்துக்கன்னா. சரி ஃபோன் நம்பரை கொடுத்தான், நான் அடித்து பார்க்கல. ஃபோன் நம்பரை நான் அடித்து பார்க்கல, ஃபோன் நம்பரை அடிச்சுட்டு வச்சுட்டேன். சரி போடான்ட்டு. யோ பைத்தியமாயா நீ, பக்கத்தில் நம்ம ஆள் ஒருத்தர், அவன் ஏமாற்றிட்டு வேறு நம்பர் போட்டுருவான், ஏமாற்றிட்டு போகிறேன், அவன்லாம் பார்த்தாலே ஆள் தெரியலையா அப்படின்ட்டு இவர் சொன்னார் நம்மள்கிட்ட. அதோட என்ன பண்ணேன், ஃபோன் அடித்த ரிங்கே போகல அவனுக்கு. ரிங்கு போகலன்னோன்னா என்ன உனக்கு இப்படி ஏமாத்துற பற்றியா, நான் நம்பி விட்டேன், அவர் சொல்கிறாரு இந்த மாதிரி இதாயிடுன்ட்டு. உடனே அவன் வண்டியை போய் ஃபோட்டோ எடுத்தான் நண்பா. எடுக்கவும் எப்படி நீ என் வண்டியை ஃபோட்டோ எடுப்ப, எப்படி என் வண்டியை எடுப்பேன்னு சொல்லி நெஞ்சு சட்டையை பிடிச்சி அடிக்கிறான் நண்பா. கண்ணாமண்ணா சட்டார் சட்டார்னு அடிக்கிறான் நெஞ்சு சட்டையை பிடிச்சிக்கிட்டு. லே லே ஏன்டா அடிக்கிற, நான் ஃபோட்டோ எடுத்தேன்னா போலீஸ் வரணும் அதுக்கு தாண்டா என்ன. திருப்பி திருப்பி அடிக்கவும் எனக்கு ஒரு கட்டத்தில் சட்டையை இப்படி பிச்சுட்டான் நண்பா. அப்படியே ஒரு சைடு இப்படி நூல் மாதிரி இழுத்து தொங்குது. என்னத்துக்குடா நீ இப்படி இவ்வளோ வேகமாக வரன்ட்டு நானும் திருப்பி அடிக்க அடிக்க சரியான அடி அடித்தா அவனும் அடிக்கிறான், நானும் அடிக்கிறேன், நானும் அடிக்கிறேன், அவனும் அடிக்கிறான். அடித்த வேகத்துக்கு இன்னொரு வாட்டி என்ன பண்ணிட்டான், பாக்கெட்டுங்க நான் பிஞ்சு ஐஃபோனு கீழே விழுந்தோன்னா அந்த பொம்பளை வந்து கார்லேருந்து வேகமாக வந்து என்னோடய ஐஃபோனு 6S Kafeel வாங்கி கொடுத்தது தான். அதுக்கு கூட நான் 1000 ரூபா தான் பணம் கொடுத்தேன். அதுக்கு அப்புறம் உள்ள பணம் எனக்கு வேணான்ட்டார். ஐஃபோன் 6S வச்சுருந்தேன், புதுசு கொண்டு வந்து கொடுத்ததை இப்படி பிச்சுட்டான். அந்த காலகட்டம் தான் அந்த டேட்டு கூட நான் நடந்த விஷயம். ஐஃபோன் 6 ரிலீஸ் ஆன டயத்தில் தான் நான் அந்த சண்டை நண்பா. அது எத்தனாவது வருஷம்னு சொல்லுங்கள். அப்போது அந்த பொம்பளைங்க உள்ளே உட்காந்தாலும் ஃபோனை எடுத்துட்டாலுவோ, எடுத்துகிட்டு காருக்குள்ளே போயிட்டாலுவோ. பொம்பளைங்கள்ட்ட போய் வச்சுக்கிட்டா இங்கே பெரிய பிரச்சனை ஆகிடுமே. அவ்வளோ சொன்னால் தானே நம்புவானுவோ.
உடனே அவனை ஓடுனான் காருக்கு, பாஞ்சி புட்டிச்சு கழுத்தை நெரிச்சுக்கிட்டேன். சரியான நெறி. எனக்கு என்ன பயனா அவனை நான் இன்னும் அடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்மளை திருப்பி நான் 10 நாளில் நான் ஊருக்கு போகணும். இன்னும் 4-5 நாளாக, சாரி 10 நாள் இல்லை, ஒரு 3 நாளாக 2 நாளாக தான் டிஃப்ரெண்டில் இருக்குது. நாங்கள் போய் சுற்றிக்கிட்டு இருந்தோம், டெய்லி சுற்றுவோம். 2-3 நாள் டிஃப்ரெண்டில் இருக்கும்போது கழுத்தை புட்டிச்சு நெரிச்சிக்கிட்டு ஃபோனை கொடுக்குறியா இல்லை இது பண்ண அடிக்க விடானே, இல்லை கொடுக்க முடியாது, கழுத்தை பிடிச்சிருக்குமே சொல்கிறான். அப்படியே கழுத்தை நல்லா நெருக்கிக்கிட்டு கண்ணாடியை பார்த்து அந்த பொம்பளைங்கள்ட்ட ஜவாலத்தா இல்லை இவனை அப்படியே நெரிச்சிருவான் அப்படின்ட்டேன். கவ்வியாக இழுத்து நெருக்குவான் அப்படி இப்படின்னு அரபுல ஏதோ எனக்கு வந்ததை போனதை வச்சு பேசி இது பண்ணோன்னே இவனும் முன்றான் கிளம்பிட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிடலான்ட்டு. அவனால் முடியவே இல்லை, அவனால் முடியலை. சித்தின் ரோட ஃபுல் பிளாக்கு, எல்லா வண்டியும் பார்க்குறான். நாங்கள் எல்லாம் அடிச்சுட்டு போகிறதா வண்டி கண்ணு கட்டின தூரம் முடிக்கும் வண்டி நிற்கிது தலைவா. நான் அந்த அளவுக்கு புட்டிச்சு நெருக்கிறேன். அப்புறமேலு அவனால் முடியலை. ஒரு கட்டத்துக்கு மேலே அவன் சொன்னவனை தான் அது முடிக்க அவ்வளோ ஃபோனை தரல. அவனை புட்டிச்சு இழுத்து வச்சு இப்படி ஏற்றுறான் பாருங்க, ஒரு ஏற்றவும் ஃபோனை கொண்டு வந்து கொடுன்னவொன்னே இதில் டேஷ்போர்டில் இதில் வச்சு பேனட்டில் வச்சவொடனே நான் போய் பாய் ஃபோனை முதல்ல எடுங்க பாய் அப்படின்ட்டு ஃபோனை கொடுத்துட்டு உடனே நல்லா பாஞ்சிட்டு ஃபோனை வந்தோடனே நான் இப்படி தள்ளி விட்டு இப்படி தூக்கி போட்டேன்ல, எய்த்தாப்புல ஒரு கார் ஒன்று உருட்டி உருட்டி போனதில் போய் இடித்து உளுந்துட்டான். உளுந்ததோட சவுதிக்காரன்லாம் வந்து என்னத்துக்கு நீ அடிக்கிற, என்னத்துக்கு சவுதி அடிக்கிறேன்னு 4-5 பேர் அவனுக்கு சப்போர்ட்டுக்கு வரானுவோ. அதோட அவன்கிட்ட பேசவும் என்ன பண்ணிட்டான், வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டான் தலை. அப்படியே வண்டி எடுத்துட்டு மரணம் இதில் வெட்டி வெட்டி வெட்டி, ஏன்னா நம்ம தடுக்கி வச்சிருக்கோம், நம்மளை தாண்டினா தான் ஃப்ரீ ஆகுது வண்டி. அதில் சக்கு சக்குன்னு அடுத்து அந்த ரோட்டை தாண்டி வேகமாக போயிட்டான். நமக்கு பின்னாடி தான் டிராஃபிக், முன்னாடி பிளாக் பண்ணதுனால முன்னாடி ஃப்ரீ ஆகணும்னா தாண்டினோன்னா போயிடுறாங்க. அந்த மாதிரி இருக்கவும் அவன் எஸ்கேப் ஆகிட்டான். எஸ்கேப் ஆகி உள்ளே புந்து போனோன்னா போலீஸ் வருது. சட்டையே இல்லாமல் பனியனோட நிற்கிறேன். சட்டை ஃபுல்லாக டோட்டலாக இதாகிடுச்சு. எனக்கு ஒரே பயம், கஃபீல இங்கே இருந்தாருன்னா நல்லா ஏற்றிருப்பேன், அட்டி பொழந்திருப்பான் அவனை. நாம் ஊருக்கு போக முடியாமல் டிக்கெட்டு அவ்வளோ ஜாமான் எல்லாம் இருக்கவும் நம்மளுக்கு ஏதாவது இப்போ ஒரு பிரச்சனை வந்துருமோ என்னமோன்ட்டு பயந்துக்கிட்டே லேசாக அடித்தேன். அப்படி இருந்தும் போகும்போது இந்த சைடு மிரரை ஓங்கி ஒரு அரை மாதிரி விட்டான். விட்டோன்னே இப்படி இருக்கிற சைடு மிரர் நம்ம இப்படி கண்ணாடி பார்க்கணும்னா இப்படி திரும்பி இப்படி போயிடுச்சு, உடச்சிக்கிட்டு வந்துருச்சு. அடுத்தது அந்த குத்து பைக்கு போகும்போது ஓடி வந்து அவருக்கு ஒரு 2 அறை, அவன் விட்டுருப்பான் இவரால் தான் இந்த பிரச்சனை நடந்துருச்சுன்னு சொல்லி அவருக்கு ஒரு அறை. நாங்கள் அதே போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படியே போய் யார் எப்படி அடித்தான், எதுக்காண்டி ஒன்று அடித்தான், நீ என்ன பண்ணன்னு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கேள்வியாக கேட்டு கொள்றானோ என்ன. அதில் அவன் பேசுகிறதும் புரியல, எனக்கு அந்த அளவுக்கு அரபு சொல்ல முடியல. வந்தான், இதான் அவன் இது இந்த அடிச்சிட்டான், இவன் ஃபோட்டோ இதான், அவனை ஃபோட்டோ முடிக்க எடுத்துட்டோம். இது முடிக்க ஆச்சு. அந்த கேஸுக்கு என்னாச்சு ஏதாச்சு எந்த ஒரு இதுவுமே நடக்கலை நண்பா. அது அப்படியே மண்ணுக்குள்ளே போட்ட மாதிரி ஆயிடுச்சு. கஃபீலுக்கு ஃபோட்டோ அனுப்பி விட்டேன், இது அனுப்புனேன். அப்போ அந்த இனோவாவை அவர் மதிக்கவே மாட்டார். அவர்லாம் நம்ம ஊரில் தான் இந்த இனோவா வச்சுருக்கோம்னா காசுக்காரன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இங்கே இன்னோவாவும் ஒரு சாதாரண வண்டிங்கிற மாதிரியே கலாஸ் கலாஸ் அதை போட்டு நீ ஒன்று போ, ஊருக்கு கிளம்பு, ஊருக்கு கிளம்பி போ அப்படி இப்படின்ட்டாரு அவரும். அதனால் அந்த மேட்ரு நீ வந்தால் கேட்கணும்டா, என்னை நல்லா அடிச்சிட்டான்டா, அவன் நல்லா அடிச்சிட்டான். ஆனால் திருப்பி நான் அடித்தேன், பயந்து பயந்து அடித்தேன், கம்மியாக தான் அடித்தேன். ஏன்னா என் மனசில் நல்லா பயம் இருந்துச்சு நண்பா. ஏன்னா நம்ம அடித்து அவனுக்கு ரத்தம் எதுவும் ஏதாவது வந்தால் நம்ம மேலே திருப்பிடானோ, கஃபீல் இல்லை, ஊருக்கு போகிறோம், ஏதாவது பிரச்சனையானட்டு. ஆனால் அடித்தேன், அடித்து தூக்கி விட்டு எறிஞ்சேன் அவனை. அப்படியே ஒரு காரில் போயெல்லாம் இது பண்ணான் அந்த அளவுக்கு. ஆனால் அவன் தான் பாஞ்சு பாஞ்சு நிறைய அடிச்சிருப்பான் என்ன, நான் கம்மியாக தான் அடிச்சிருப்பேன். அந்த அளவுக்கு அவன் தான் அடித்தான். அவன் அந்த வண்டியை ஃபோட்டோ எடுத்தானா அவனுக்கு கோவம் வந்துருச்சு. லாஸ்ட்டில் ஒன்றுமே நடக்கலை. அவங்களாம் பது சவுதிமாங்கள அந்த மாதிரி ஒரு கேட்டகரி, எந்த ஒரு இதுக்கும் பயப்படாதவங்க. போலீஸ்காரனும் அவனும் ஒன்று தான், அந்த ரேஞ்சில் உள்ளவன் தான். இந்த நாட்டுக்காரன்ல ஒரிஜினல் நாட்டுக்காரன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அது மாதிரி இருந்துச்சு நண்பா. இதை எதுக்காண்டி சொன்னேன்னா, சவுதிக்காரன் அடிச்சுட்டா இது பண்ணிட்டா அப்படிலாங்கல்ல, நாமளும் திருப்பி அடிக்கலாம், இது பண்ணலாம், பேசிக்கலாம், வச்சுக்கலாம், எது வேணுமோ நடந்துக்கலாம். ஆனால் நம்ம மேலே தப்பு இல்லாத அளவுக்கு இருக்கணும். அவன் தப்பு பண்ணான்னா அது கரெக்டான ப்ரூஃப் இருந்துச்சுன்னா நம்ம போலீஸ்கிட்ட போய் சொன்னோம்னா பேசி சமாளிக்கலாம். ஏன்னா இது மாதிரி ஒரு ஒரு விஷயந்தான் பண்ணான், அவனுக்கு நம்பால் வேற மாதிரி செஞ்சு இன்னைக்கு முடியும் அது ஒரு பிரச்சனை கேஸ் ஆகி அதை சரி பண்ணி லாஸ்ட்டில் இந்த டிரைவர் போய் இது பண்ணிட்டு வந்திருக்கான். அதாவது எப்படி சொல்லணும்னா, அவன்கிட்டேருந்து ஒரு 100 ரூபாயை பிடுங்கிட்டு போயிட்டான் நம்ம டிரைவர்கிட்டேருந்து. அவன் 1500 ரூபா பிடுங்கிட்டு போயிட்டான்னு சொல்லி அவன்கிட்ட காசை வாங்கிக்கிட்டான். அந்த மாதிரி ஒரு டிரைவர் நம்ம கிட்ட இருக்குது, இன்னமும் இருக்குது. அவன் யார் என்னெல்லாம் இல்லை, ஆள் பக்கத்துலேயே தான் இருக்குது. அந்த கதை வேணா இருக்குது, நான் அடுத்த கதையை தனியாக சொல்கிறேன். சவுதிக்காரன்ட்டேருந்து 1500 ரூபா இவன் பிடுங்கிக்கிட்டான் தெரியுமா? அந்த அளவுக்கு அவன் பக்காவாக பேசுவான், பக்காவாக செய்வான். அவனை அந்த அளவுக்கு துரத்தி துரத்தி காரை வச்சு மோதினான். அந்த கதையை நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன் நண்பா. ஓகேங்களா? இந்த வீடியோவில் உள்ள கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். ஓகேங்களா? வேறு வீடியோவில் உங்களை சந்திப்போம். நன்றி.